ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நான் பசங்களுக்கு வந்து குவார்டர்லி லீவு ஆரம்பிச்சிருச்சு இன்னையிலேருந்து. சரி, இன்னைக்கு வந்து ஒரு பிளான் பண்ணேன். காலையில், மத்தியானம், நைட்டு மூணு வேளையும் பசங்களுக்கு என்ன செய்யறங்கிறத வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஸ்கூலுக்கு போனால் கூட நம்ம எது செஞ்சாலும் சாப்பிட்றாங்க. வீட்டில் இருந்தால் அவங்க சொல்கிறதான் செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்ம எது செஞ்சாலும் சாம்பாரா புளிக்குழம்பா அப்படின்னு நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு பசங்களோட விருப்பம் என்னென்னு கேட்டு மூணு வேளையும் அதை செய்ய போகிறேன். காலையில் வந்து சேமியா உப்புமா வேணுமான்னு நைட்டே பர்மிஷன் வாங்கிட்டேன். அவங்க ஒன்றும் எழுந்திரிக்க கூட இல்லை, தூங்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ காலையில் சேமியா உப்புமா செய்வோம். மத்தியானம் என்ன செய்ய போகிறாங்கிறது என்ன பிளானே பண்ணல, இனிமேல் தான் பண்ணணும். எழுந்திரிச்சு வந்தோன்னா அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுட்டு அப்புறம் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு சேமியா உப்புமா செய்வோம். உப்புமானாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே உப்புமானா ரொம்ப பிடிக்கும். ரவா உப்புமாவும் சரி, கோதுமை ரவா உப்புமா, சேமியா உப்புமா எது செஞ்சாலுமே சாப்பிடுவாங்க. நான் உப்புமால என்ன பண்ணுவேன்னா வெங்காயம் நிறைய போடுவேன். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எந்த உப்புமா வந்தாலும் நீங்கள் வெங்காயம் வந்து கூட போட்டு செஞ்சீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்க. அது மாதிரி உப்புமாவுக்கு வந்து சட்னி இருக்குல்ல, அதை வந்து நான் வெங்காயம், தக்காளி, பொட்டுக்கடலை, பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்கிட்டு தேங்காய் போட்டு அரைப்பேன். அந்த சட்னி தான் வந்து எல்லா உப்புமாவுக்குமே சூட் ஆகும். தேங்காய் சட்னி கூட எங்கள் பசங்களுக்கும் பிடிக்காது, எங்களுக்குமே பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தக்காளி வெங்காயம் போட்டு அரைக்கிற பாருங்க, அந்த சட்னி தான் அந்த உப்புமாவுக்கு செம்ம காம்பினேஷன். நான் ஷார்ட்ஸ்லேயே போட்டிருக்கேன் அந்த வீடியோ. பொங்கலுக்குமே நல்லா இருந்தது. என் பையன் தான் ஐடியா கொடுத்தான், அது பொங்கலுக்கும் நல்லா இருக்கும் போல இருக்குமா அப்படின்னு சொன்னா, மிளகு பொங்கல் வச்சு ஒரு தடவை அரைச்சா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்குமே காம்பினேஷன். இப்போ நான் சொன்னல அந்த சட்னி வதக்கிறதுக்கு நான் ஷார்ட்ஸ்லையும் போட்டிருக்கேன், இருந்தாலும் இப்பயும் சொல்கிறேன். பச்சை மிளகா, அப்புறம் வந்து தக்காளி, அப்புறம் வெங்காயம், இதெல்லாம் வந்து எவ்வளோ சட்னி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்க வேண்டியதுதான். நீங்கள் ஒரு தடவை இந்த ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த சட்னியை. உப்புமாக்கெல்லாம் உப்புமா பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. பொட்டுக்கடலை நான் கரெக்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் போடுறேன் பாருங்க, அவ்வளோதான். ஏன்னா தேங்காய் போடுறோம்னா நிறைய பொட்டுக்கடலை போடக்கூடாது. இது வந்து நான் ஒரு மூணு பேர்த்துக்கு அரைக்கிறேன், அதனால அப்படி இருக்கு கொஞ்சமா. நீங்க நிறைய பேருக்கு அரைச்சிங்கன்னா நல்லா பெரிய தக்காளி ஒன்று, ரெண்டு வெங்காயம் அது மாதிரி போட்டு அரைச்சிக்கோங்க. காரத்துக்கு இந்த மாதிரி மிளகா எல்லாமே மாற்றிக்கோங்க. ஓகே, சட்னி அவ்வளோதான். பொட்டுக்கடலை போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இதை ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இதை ஆற வச்சு அரைக்கணும். தேங்காயை வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் பிளெண்ட் பண்ணிட்டு இதை போட்டு அரைக்க வேண்டியதான். இதை ஆற வச்சிடலாம்.
வெங்காயம் எவ்வளோ நிறையா இருக்குது பார்த்தீங்களா? அதான் சொல்லலை, எங்கள் வீட்டில் எல்லாரும் மற்றவங்களாம் கேட்டாங்கன்னா ஆச்சரியப்படுவாங்க, என்ன உப்புமானா உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு. எதை என்னமோ தெரியல, எங்கள் வீட்டில் எல்லாருமே உப்புமா சாப்பிடுவாங்க. உப்புமானா ரொம்ப பிடிக்கும். அது ரவா உப்புமானா சொல்லவே வேண்டியதில்லை, எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். ஓகே, இது ஓவர். சட்னி ஆற வச்சு அரைச்சோம்னா அதுவும் ரெடி. உப்புமா தம் ஆயிடுச்சுன்னா உப்புமாவும் ரெடி. பசங்களை போய் எழுப்பி விட்டு இனிமேல் சாப்பாடு வைக்கணும். உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரா சேமியா உப்புமா வந்து நல்லா உதிரி உதிரியா இருக்கணும், குழையவே கூடாது. அப்பதான் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ உதிரி உதிரா இருக்கு பாருங்க. சாப்பிடுவோமா? பார்த்தீங்களா உதிரி உதிரா இருக்கு, வெங்காயம் நிறையா இருக்கு. அப்ப சட்னி ஊற்றலாம். சேமியா உப்புமா சட்னி காலை சாப்பாடு முடிஞ்சிருச்சு. இதை சாப்பிட்டுட்டு யோசிக்கணும் மத்தியானம் என்ன செய்யணும்னு. நான் யோசிக்கிறது இல்லை, பசங்க யோசிச்சு சொல்லுவாங்க. மத்தியான சாப்பாட்டுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து கேப்சிகம் ரைஸ் கேட்டாங்க. நான் ஸ்கூலுக்கு வந்து இதை அடிக்கடி கிளறி கொடுப்பேன் பசங்களுக்கு லஞ்சுக்கு. இது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் அவங்க கேட்டுருவாங்க. ரொம்ப பிடிக்கும், நல்லாவும் இருக்கும். அதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் வந்து சும்மா ஃப்ரை பண்ணி கேட்குறாங்க. காணும் மஷ்ரூம் சேர்த்து ஒரு ஃப்ரை ஒன்று பண்ணி கொடுப்பேன். அது ரெண்டும் தான் அன்றைக்கி வேணுமா. எங்களுக்கு தனியாக கொஞ்சமாக சாம்பார் வச்சு சுண்டக்காய் பொரியல் பண்ணியாச்சு, பசங்களுக்கு தான். இது நம்ம சாதம் வடிக்கிறோம்ல, அதுலேயே கொஞ்சம் எடுத்து வச்சு கலர்றதானே அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணுறேன். அது ஈஸி. அதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் இதை ஆரம்பிக்கிறேன். அது மாதிரி குடமிளகா வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு வந்து குடமிளகாய் இப்படி கொடுத்து பாருங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க, நல்லாவும் இருக்கும். இந்த மஷ்ரூம் வந்து ரொம்பலாம் ஹெவியாலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. இது டேரெக்டாக அந்த மசாலாவை எண்ணெயை ஊற்றி மஷ்ரூமும் காணும் போட்டு அந்த வறுவலை செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் அரைச்சி வச்சிருக்கேன். இதை தான் சேர்க்க போகிறோம். இப்போ பட்டை கிராம்பு நீங்கள் எதுவுமே போட வேணாம், கரம் மசாலா கூட தேவையில்ல. இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
அப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ம் போதும். அப்புறம் சால்ட்டு. நான் கார்ன் வந்து சும்மா தான் வேக வச்சேன், உப்பு போடல, அதனால தான் இன்னும் கொஞ்சம் கூட போடுறேன் சால்ட்டு. நீங்கள் உப்பு போட்டு வேக வச்சீங்கன்னா மஷ்ரூமுக்கு மட்டும் போடுங்க, இந்த மசாலாவுக்கும் மஷ்ரூமுக்கும் தகுந்த மாதிரி. நல்லா ஃப்ரை ஆகட்டும் மசாலா. இப்போ நல்லா மசாலா வதங்கிருச்சு. இப்போ மஷ்ரூமை சேர்த்துருவோம். அப்புறம் வந்து கார்ன். இது சப்பாத்திக்கு கூட நல்லா இருக்கும். நல்லா சப்பாத்தி போட்டு அதில் ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. மேலே கொஞ்சம் சீஸ் போட்டு கொடுத்தோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், ஏன்னா மஷ்ரூமே தண்ணி விடும். இந்த மசாலாலாம் இதில் உள்ள ஏறுறதுக்காக நான் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா கானும் வந்து வேக வச்ச கான் தானே. ம் அவ்வளோதான், வறுவல் ரெடி. இது ட்ரை ஆனோன்னே இறக்க வேண்டியதான். இப்போ வந்து நம்ம கேப்சிகம் ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கேப்சிகம் ரைஸுக்கு இங்கே பாருங்க, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி பூ, இதுதான் தாளிக்கு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் போடுறேன். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கூடயே நம்ம கேப்சிகமும் போட்டுக்கணும். இப்போ வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மஞ்சத்தூள். அவ்வளோதான். இது நல்லா ட்ரையாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாதம் வடித்து நான் ஆற வச்சு வச்சுருக்கேன், அதை போட்டு கிளற வேண்டியதுதான். இது நல்லா வதங்கட்டும். இப்போ மஷ்ரூம் கார்ன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது சப்பாத்திக்கு நல்லா இருக்கும், இந்த மாதிரி சாதத்துக்குலாம் நல்லா இருக்கும் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா. ஓகே, நல்லா தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா வதங்கி தக்காளி தொக்கு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. இதில் வந்து குடமிளகா தனியாக தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன்.
இப்போ சாதம் வந்து நான் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். நான் வந்து நார்மல் ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன், பொன்னி அரிசி தான். நான் சாதத்துக்கு வடித்தேன்ல, அதை அப்படியே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், அவ்வளோதான். பாஸ்மதி ரைஸில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். சாதத்துக்கு தகுந்த உப்பு போட்டுக்கோங்க. நம்ம மசாலாவுக்கு தனியாக போட்டோம் இல்லையா, இப்போ சாதத்துக்கு தான். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு தம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா நம்ம கேப்சிகம் ரைஸ் ரெடி. ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். கேப்சிகம் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இல்லை ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிருந்தேன், அவ்வளோதான். சாப்பிட வேண்டியதுதான் பசங்க. கேப்சிகம் ரைஸ் வச்சாச்சு. அப்புறம் கார்ன் மஷ்ரூம் கிரேவி. கேப்சிகம் ரைஸும் ஸ்வீட் கார்னும் மஷ்ரூமும் போட்ட கிரேவி, இது ரெண்டுமே செம்ம காம்பினேஷன். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்குறேன் டேஸ்ட்டு. நீ தான் சொல்லணும். நீ எப்படி எடுத்துட்டு போ, ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவீல்ல, நல்லா இருக்குமா? பிடிக்குமா? சுடுது பார்த்து. எப்படி இருக்கு? ம், கார்ன் தான் எல்லா சாப்பாடுக்கும். நீங்க கார்ன் கொடுத்துட்டீங்கன்னா பாப்பா சூப்பரா சாப்பிடுவா. இட்லிக்கு கூட சாப்பிடுவா. நல்லா இருக்கா? சரி வா நீ சாப்பிடு. ஓகே, நம்ம நைட்டு சாப்பாடு பார்ப்போமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு என்ன சாப்பாடு செய்ய போறேன்னு தெரியுமா? பசங்களுக்கு வந்து அடை சுட்டு கொடுக்கலான்னு இருக்கேன். அடைனா ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. அதுல வந்து பச்சை பயிறு, கடலை பருப்பு, அப்புறம் வந்து துவரம் பருப்பு மூணு சேர்த்து ஊற வச்சிருக்கேன். அப்புறம் இட்லி அரிசி கொஞ்சம். நான் வந்து அரிசி கம்மியாகவும் பருப்பு நிறையாவும் போடுவேன் அடைக்கு. அப்பதான் சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து கொர கொரன்னு நம்ம மிக்சியில அரைச்சுக்கணும். இந்த அடை வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நம்ம உரப்படை சுடுறோம்ல அதே மாதிரி தான். அதில் எக்ஸ்ட்ரா அந்த பச்சை பயிறு போடுவோம் பசங்களுக்காக, அது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஓகே, இதை அரைச்சிட்டு வந்து வீடியோல வரலாம் வாங்க. நல்லா கொர கொரன்னு மாவு அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்க. நல்லா பிளெண்ட் ஆயிருக்கு. ஆனா வந்து கொர கொரன்னு இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கணும். இப்போ வந்து இதுல பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் மிளகாயும் உப்பும் வந்து பிளெண்ட் பண்ணி வச்சிருக்கேன். மிளகா வந்து போட்டு அரைச்சோம்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் அந்த ஃபிளேக்ஸ் மாதிரி லைட்டா இருந்தால் தான் அந்த அடைக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் கல் உப்பு தான் போட்டு நுணுக்கியிருக்கேன். அதில் சால்ட்டு போட்டோம்னா நீங்கள் எவ்வளோ போட்டாலும் பத்தாத மாதிரியே தான் இருக்கும். இதிலே போட்டு மாவுலேயே போட்டு அரைச்சிருக்கலாம். நான் மறந்துட்டேன். அதனால நான் வந்து மிளகாத்தூளில் போட்டு நுணுக்கிட்டேன். ஓகே, இது போட்டாச்சு. அடுத்தது சோம்புத்தூள்.
வடைக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி அடைக்கெல்லாம் வந்து சோம்பு தூள் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். ம் போதும். இப்போ வெங்காயமும் கேரட்டும் தான் போடணும். கேரட்டும் வெங்காயமும் தான் இதில் நிறைய போடுவேன் நான். கேரட்டு சேர்க்காம இதை செய்கிறதே இல்லை பசங்களுக்கு. இதை பிளெண்ட் பண்ணி போட்டலாம். துருவி கூட போடலாம் நீங்கள். ம் ஓகே. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வெங்காயம் கேரட்டு எல்லாத்தையும் போட்டுக்கோ. ஓகே, மாவில் எல்லாம் போட்டாச்சு. கேரட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு கலந்துட்டு மாவு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நான் பாப்பாக்காக தான் வெங்காயத்தை வந்து பிளெண்ட் பண்ணி போடுறேன். ஏன்னா வெங்காயம் இருந்தால் ரொம்ப சாப்பிட மாட்டான். கொஞ்சம் சின்னதாக இருக்குமா வெங்காயம் பிளெண்ட் பண்ணி போட்டால், அதனால தான் அப்படி செய்கிறேன். நம்மளுக்குன்னா வந்து நல்லா பெருசு பெருசாக அரிஞ்சு போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ம் ஓகே, இதை ஊற்ற ஆரம்பிச்சலாம். இப்போ நீங்கள் அடைக்கி வந்து நல்லெண்ணெயும் நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் சரி, கல்லெண்ணெயோ இல்லை ஓகே ஆயில் ஏதோ யூஸ் பண்ணாலும் அதோட நல்லெண்ணெய் கலந்து ஊற்றுங்களா, அப்போ தான் அடை நல்லா வாசமாக இருக்கும். முக்கால்வாசி நான் நல்லெண்ணெய், கால்வாசி தான் வந்து நான் யூஸ் பண்ணுற எண்ணெயை ஊற்றுறது. நல்லெண்ணெய் நிறையா இருக்கணும், அப்போதான் அடை ரொம்ப வாசமாக இருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வடை சுடணும், இல்லாட்டி தீஞ்சிரும், வேகாது. கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும்ல, அதனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடை ரெடி. நைட்டு சாப்பாட்டுக்கு நம்ம சொன்ன மாதிரி அடையும் சுட்டாச்சு. அடை சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பாருங்க, பிக்கும் போதே ரெண்டு விரல்ல பிச்சலாம், சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி தான் அதுக்கு அரைக்கணும், அந்த மாதிரி தான் அரைக்கணும். சரி, ஒரு அடையை சுட்டும் போது வீடியோ முடிச்சுக்கலாம். அப்புறமே தேங்காய் சட்னி அரைச்சிட்டு திருப்பி சுட்டு கொடுத்துருவேன். பாப்பா வந்து சக்கரை தொட்டு தான் சாப்பிடுவா. தேங்காய் சட்னி தொட்டுக்கலாம், நாட்டு சக்கரை தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மூணு வேளை சாப்பாடு செஞ்சு வீடியோ எடுத்துட்டேன். பார்த்தீங்களா வீடியோவில்? உங்களுக்கு இதுலேருந்து ஏதாவது சின்ன சின்ன ஐடியா கிடைச்சா பரவாயில்ல, எனக்கு அது சந்தோஷம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.